Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தாம்பரம் ராமநாதபுரம் இடையே இயக்கப்பட்டு வரும் வாரம் மும்முறை சிறப்பு ரயில் சேவை நவம்பர் வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. மானாமதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை வழியாக விருதுநகர் வரை செல்லக்கூடிய வழித்தடத்தில் அதிவேக ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளது. மற்றும் கோயம்புத்தூர் ஜோத்பூர் இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர ரயில் சேவை நவம்பர் இறுதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் மும்முறை சிறப்பு ரயில்களானது தெற்கு ரயில்வே சார்பாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு துவங்கப்பட்டது. இந்த வாரம் மும்முறை சிறப்பு ரயில் சேவையானது வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதியுடன் நிறைவடைய இருந்த நிலையில் இந்த சிறப்பு ரயில் சேவையை தொடர்ந்து இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. Train number zero six one zero three zero six one zero four Tambaram Ramanathapuram Tambaram tri weekly special. தாம்பரத்திலிருந்து October மூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை திங்கள், வியாழன், சனி ஆகிய மூன்று நாட்களும் மாலை ஐந்து மணிக்கு தாம்பரத்தில் புறப்படும் ரயில் ராமநாதபுரத்திற்கு மறுநாள் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி வரை செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்படும் ரயில் அன்றைய தினம் இரவு பதினொன்று பத்து மணிக்கு தாம்பரம் சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், பண்ருட்டி, விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, பேரளம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் ஒன்றாம் தேதி வரை இந்த சிறப்பு ரயில் சேவையானது இரு மார்க்கத்திலும் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. வாரம் மும்முறை சிறப்பு ரயில்களை தாம்பரம் ராமநாதபுரம் இடையே அக்டோபர் மாதம் முழுவதும் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகள் I R C T C இணையதளங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போலவே மானாமதுரை விருதுநகர் இடையே அருப்புக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய வழித்தடத்தில் அதிவேக ரயில் சோதனை ஓட்டமானது நடைபெற இருக்கின்றது. நூற்றி இருபத்தி ஒரு கேஎம்பிஹெச் வேகத்தில் இந்த வழித்தடத்தில் ஓஎம்எஸ் அதிவேக ஆய்வானது வருகின்ற புதன்கிழமை அன்று நடைபெற இருக்கின்றது. ஒன்பது முப்பது மணிக்கு மதுரையில் துவங்கும் இந்த ஆய்வானது திருப்புவனம், மானாமதுரை, நரிக்குடி, திருச்சுழி, அருப்புக்கோட்டை, விருதுநகர் வழியாக தென்காசி வரை சென்று முடிய இருக்கின்றது. இதில் முக்கியமாக மானாமதுரை விருதுநகர் இடையே அருப்புக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய வழித்தடத்தில் தான் அதிவேக ஆய்வானது நடைபெற இருக்கின்றது. இந்த வழித்தடத்தில் தற்போது எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே ரயில்கள் செல்வதற்கு அனுமதி இருக்கின்றது. இந்த ரூட்ல ஒன் டென் கேஎம்பிஹெச்ல ஹை ஸ்பீட் ஓஎம்எஸ் இன்ஸ்பெக்ஷன் வந்து நடத்த போறாங்க. இந்த ஒரு ஓஎம்எஸ் ஆய்வானது வருகின்ற புதன்கிழமை அன்று நடைபெற இருக்கின்றது. இது தவிர வேறு ஏதேனும் ஆய்வுகள் நடத்தப்பட்டு தெற்கு ரயில்வேயிடம் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு தெற்கு ரயில்வே சார்பாக இந்த வழித்தடத்தில் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயங்குவதற்கு அனுமதி வழங்குவாங்க. அதன் பிறகு திருச்சிராப்பள்ளியிலிருந்து விருதுநகர் வரை முழு வழித்தடத்திலும் ரயில்களானது நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். தற்போது திருச்சியிலிருந்து மானாமதுரை வரை நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயங்குகின்றது.
மானாமதுரை முதல் விருதுநகர் வரை குறைவான வேகத்திலே ரயில்கள் இயங்கி வருகின்றது. அந்த ஒரு பிரச்சனை இனிமேல் இருக்காது. தெற்கு ரயில்வே சார்பாக இந்த ஆய்வுகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு இந்த வழித்தடத்தில் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகமானது மிக விரைவில் வழங்கப்பட இருக்கின்றது. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக கோயம்புத்தூர் பகத் கி கோத்தி இடையே வாராந்திர சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறப்பு ரயில் சேவையானது நவம்பர் இறுதி வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. கோயம்புத்தூரிலிருந்து ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜோத்பூர் வரை இந்த ரயிலானது செல்கின்றது. கோயம்புத்தூரிலிருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒன்பது வியாழக்கிழமைகளில் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு கோயம்புத்தூரில் புறப்படும் ரயில் சனிக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு ஜோத்பூரின் பகத் கி கோத்திக்கு செல்ல இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் பகத் கி கோத்தியிலிருந்து அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை ஒன்பது ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஏழு முப்பது மணிக்கு பகத் கி கோத்தியில் புறப்படும் ரயில் புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கோயம்புத்தூருக்கு வந்து சேர்கின்றது. இந்த சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, ரேணிகுண்டா, காச்சிகுடா, நாந்தேத், சூரத், அகமதாபாத் வழியாக தான் பகத் கி கோத்திக்கு சென்று வருகின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜோத்பூருக்கு இந்த சிறப்பு ரயிலானது தற்போது வாரத்தில் ஒரு நாள் இயக்கப்பட்டு வருகின்றது. கோயம்புத்தூரிலிருந்து ஹைதராபாத், அகமதாபாத், ஜோத்பூர் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.